ஹாய் ஆல், நம்மள பல பேருக்கு வந்து செடி வளர்க்குறது வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி ஒரு கேரக்டர் தான் நானும். எனக்கும் வந்து ரொம்ப புடிச்சுதாங்க ஒரு செடிய வாங்கி போய் வச்சேன். ஆனா கடவுள் என்னா நினைக்கிறாரு, என்னா சொல்ல வராருன்னே நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுதுங்க எனக்கெல்லாம். கடவுள் சொல்றது இருக்கட்டும், எங்க வீட்ல ஒரு ஜீவன் இருக்காரு. வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு. "அப்பா நீ நல்லா இருக்கியாப்பா? உனக்கு ஹேப்பியாப்பா? உனக்கு எது புடிச்சிருக்கோ நீ அத செய்ப்பா" அப்படின்னு. ஆனா பயப்புள்ள நான் எது செஞ்சாலும் அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு ஆப்புன்னு ஒண்ணு கரெக்ட்டா ரெடி பண்ணி வச்சிருப்பாருங்க. அதே மாரிதான் நானும் வந்து வெத்தல செடி வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு போய் வச்சேன். அது என்ன வளர்ந்து நல்லா துளிர் விட்டு ஒரு ரெண்டு, மூணு இல வந்ததுங்க. அதுக்குமே நான் வந்து கொடிலாம் கட்டி விட்டேங்க. கொடி கட்டினா வந்து சீக்கிரம் துளிர் விட்டு நல்லா வளர்ந்துரும். அது எல்லாமே நல்லா ஓகேவா தாங்க இருந்தது. ஆனா எங்க வீட்டுக்காரர் கோழின்னு ஒண்ணு வளர்க்குறாருங்க. அதுவும் வந்து மொட்டை மாடியில வச்சு வளர்க்குறாரு. அது என்ன பண்ணுனா இருக்கிற இலையெல்லாம் கடிச்சு போடுது. என்னோட வெத்தலை செடியை ஸ்பாயில் பண்ணது இந்த கருப்பு வாண்டு தாங்க. ஸ்பாயிலான வெத்தலை செடியை பார்க்க மனசே கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும்.